Friends, welcome to Jaya's Garden. நம்ம ஒரு சின்ன அறுவடை பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். அது எதுக்காக அறுவடை பண்ணுறேன் என்னங்கிறத உங்ககிட்ட நம்ம ஷேர் பண்ணதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம வந்து நிறைய ஒரு வாட்ஸ்அப்பில் கொடுத்துருந்தோம். ஒரு 5-6 Product கொடுத்துட்டு யார் யாருக்கு என்ன விருப்பம் இருக்குன்னு நான் சொல்லி கேட்டிருந்தேன். எல்லா ப்ராடக்ட்டுக்குமே எல்லாருமே வந்து எனக்கு இது வேணும் இது வேணும் நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. அதில் நிறைய டாப்பாக இருந்தது வந்து சீயக்காய், ஹெர்பல் சீயக்காய் தான் வந்து டாப்பில் இருந்தது. நிறைய பேர் வந்து அதுக்கு தான் வந்து எங்களுக்கு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து ஃபஸ்ட்டு நம்ம சீயக்காய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதுக்கான இதை வந்து நம்ம தோட்டத்திலேயே தான் எல்லாமே நம்ம வந்து மருதாணியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இது என்ன எங்கள் ஊரில் பச்சலைன்னு சொல்லி பழகுனனால எனக்கு டக்குன்னு வாயில் இதோட பெயர் வரமாட்டேங்குது. இதெல்லாம் நம்ம சேகரிக்கிறோம். அதுக்கப்புறமா 2 விதமான என்ன சொல்கிறது, துளசி, கருந்துளசி, இந்த இதெல்லாம் சேகரிக்கிறோம். நிறைய ஒரு 25 மூலிகை வந்து அந்த ஹெர்பல் சீயக்காய் பவுடரில் நான் போடுறேங்க. ஸோ எல்லாமே நான் இதில் இருந்து தான் நான் வந்து சேகரிச்சுட்டே இருக்கிறேன். அதெல்லாம் அது மாதிரி இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஓரளவு சேகரித்ததில் இவ்வளோ தான் இருக்குது. இன்னும் அடுத்து வளர வைக்கணும். இப்போ ஃபஸ்ட் டைம் மட்டும் நம்ம ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் வந்து நான் என் தோட்டத்தில் இருந்து மூலிகைகள் எடுக்கிறேன். அது போக கொஞ்சம் வந்து வெளியில் நம்ம சொல்லி வச்சு வாங்குறோங்க. ஏன்னா 25 மூலிகை கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேகரித்து சேகரித்து ஒரு 3-4 ரவுண்டு சேகரித்ததில் 2 ரவுண்டு காஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு ரவுண்டு நான் இப்போ தான் எடுத்து வச்சு மழை வந்துடுச்சு. ஸோ மழை வந்தாலும் சோகமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த சீயக்காய் ரெடி பண்ணி கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. மொத்தமாக எல்லாத்தையும் நம்ம வந்து கலந்துட்டு சீயக்காயும் காய வைக்கணும். சீயக்காயுமே நான் ஒரு ரவுண்டு காய வச்சுட்டேன். முதல்ல வாங்கினதை ஃபுல்லாக காய வச்சு எடுத்து வச்சிட்டேன். அடுத்த ரவுண்டு காய வைக்கிறதுக்குள்ளே மழை வந்துடுச்சு. ஸோ இப்போ அதுலேயும் நமக்கு டிலே ஆகுது. அப்படி டிலே ஆகும்போது மக்கள் வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஐயோ நாங்கள் கேட்டோமே என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. காய வச்சு தானேங்க நம்ம இதை வந்து எல்லாமே நம்ம வந்து வெளியில் வாங்கி அரைச்சி கொடுக்கறதா இருந்தால் டபார்னு அந்த வேலையை நம்ம செஞ்சுருக்கலாம். பட் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம தோட்டத்தில் இருக்கிறத பறித்து நம்ம போட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆர்கானிக்காக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு நம்ம தோட்டத்தில் உள்ளதையே எடுப்போம், மிச்சதெல்லாம் நம்ம வெளியில் வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் நம்ம ரெடி பண்ண ஆரம்பித்தது. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா மழை வந்ததுனால டிலே ஆகுது. நிறைய பேர் வந்து அவசரப்படுறாங்க, என்னங்க மேடம் எப்போ தருவீங்க எப்போ தருவீங்கன்னு. கொஞ்சம் டிலே ஆகுங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா நம்ம வந்து என்னென்னா விருப்பம் இருக்குது, எதில் விருப்பம் இருக்குது, என்ன ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எப்போவுமே நான் அதை போடுறது வழக்கம். என்ன பண்ணுவேன்னா, உங்களுக்கு என்ன Product வேணும் அப்படின்னு கேட்பேன். இப்போ நம்ம வந்து மொத்தமாக வந்து ஆள் போட்டு செய்கிறதில்ல, நம்ம வந்து பிஸ்னஸ் மேன் கிடையாது, <laughs> சரிங்களா? இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டில் செய்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம ஆர்கானிக்காக எல்லாமே பண்ணுறோம், அதை வந்து மக்கள் விரும்புகிறாங்க அப்படிங்கிறப்ப நமக்கு தெரிஞ்ச நட்பு வட்டாரத்துக்கும் உறவுகளுக்கும் இதை நம்ம வந்து ஏன் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். மற்றபடி இதை வந்து நம்ம ஃபுல் டைம் அப்படின்னாக்கா இந்நேரம் இதை கட கட கடன்னு வேலையை பார்த்து மாதத்துக்கு ஒரு 10 Product போடலாம். ஏன் ஒரே மாதத்தில் கூட 50-60 Product கூட போடலாம். பட் அது வந்து நமக்கு சாத்தியப்படாது. நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 2 Product, அதுவும் நான் எப்படி போடுவேன் அப்படின்னா ஒரு 6-7 Product வந்து உங்ககிட்ட சொல்லி இதில் எது உங்களுக்கு விருப்பம் அதை முதல்ல சொல்லுங்கன்னு சொல்லுவேன். அது யார் அதிகமாக என்ன Product, ஒரு 100 பேர் வந்து சீயக்காய் கேட்குறாங்கன்னா உடனே ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 100 பேர் சீயக்காய் கேட்டிருக்காங்க, அதுதான் டாப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீயக்காய் ஃபஸ்ட்டு அப்படின்னு ஒரு ப்ரிஃபரன்ஸ் வச்சுருக்கேன். வாட்ஸ்அப் எப்படியும் வந்து எனக்கு குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு 800 பேர் பார்ப்பாங்கங்க வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சா. ஸோ அந்த 800 பேரோட ஒப்பீனியன் படி தான் நம்ம வந்து கேட்குறது. அந்த 800 பேரும் நமக்கு ரிப்ளை பண்ணுவாங்களான்னா கண்டிப்பாக 800 பேர் பார்ப்பாங்க. பட் ரிப்ளை வந்து ஒரு 300-400 பேர் ரிப்ளை பண்ணுவாங்க. அந்த 300ல் ஒரு சில பேர் எல்லா ப்ராடக்ட்டுமே ஓகே, ஏன்னா நீங்கள் போடுற எந்த ப்ராடக்டாக இருந்தாலுமே அதை ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது, ரேட் வைஸ் வந்து ரொம்ப ரீசனபிளாக கொடுக்குறீங்க, ரெண்டாவது ரொம்ப நல்லாயிருக்கு, வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்தவங்கெல்லாம் கேட்டிங்கன்னா, ஃபீட்பேக்கெல்லாம் கேட்டிங்கன்னா நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாம் ஒரு Product வாங்கினா அடுத்து ரெகுலராக எல்லா ப்ராடக்ட்டும் வாங்கிடுவாங்க. ஏன் அப்படின்னா அக்கா வந்து பணம் அப்படிங்கிற இதை வந்து யோசிக்க மாட்டாங்க, ஹெல்த் நல்லா இருக்கணும், ஆர்கானிக்காக கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் யோசிப்பாங்க அப்படிங்கிறது அவங்க எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய உறவுகளுக்கு தெரியும் அக்கா வந்து பணத்தை நோக்கி ஓடுற ஆள் கிடையாது, ஹெல்த்து ரொம்ப முக்கியம்னு நினைக்கிற ஆள். அது மட்டும் இல்லை, என்ன சொல்கிறது, நியாயமாக எல்லாமே பண்ணணுங்க. எனக்கு என்ன, என் பிள்ளைங்களுக்கும் என்னோடய குழந்தை, என்னோடய ஹஸ்பண்டுக்கு நான் என்ன கொடுக்குறேனோ, நான் என்ன சாப்பிட்றேனோ, என்னுடைய ஆரோக்கியத்தை நான் எப்படி பார்க்குறேனோ அதே மாதிரி என்னுடைய உறவுகள் ஆரோக்கியத்தையும் நான் பார்க்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் அக்கா கொடுப்பாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக 100 இல்லைங்க 200% பர்ஃபெக்டாக கொடுக்கணும். எதுலேயுமே வந்து காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன், அந்த மாதிரி கரெக்டாக தான் கொடுப்பேன். அது வந்து எல்லாருக்கும் தெரியும், என்ன தெரிஞ்ச எல்லாருக்கும் இது தெரியும்.
ஸோ அதனால தான் நான் விளம்பரம்லாம் வச்சுக்கிறதில்ல. ரொம்ப ஆடெல்லாம் நம்ம கொடுக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ நம்மளை விரும்புகிறவங்க, நம்மளை தேடி வர்றவங்க வருவாங்க. நம்மளால் அவ்வளோதான் செஞ்சு கொடுக்க முடியும். நிறைய நம்ம ஆசைப்பட்டு தினமும் நான் அவங்களுக்கு வந்து விளம்பரம் கொடுக்க ஆரம்பித்து நிறைய ஆர்டர்ஸ் வந்தாலும் என்னால் பண்ண முடியாது. இதுவே வந்து கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஓடிக்கிட்டுருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த பச்சளை பறிச்சிருக்கேன். அப்புறம் பச்சை மருதாணி பறிச்சேன், இது துளசி பறிச்சிருக்கேன். அது இன்னும் கொஞ்சம் இருக்கு, பறிச்சிட்டு வரேன். 2 மருதாணி செம்பருத்தி, இதுவும் ஒரிஜினல் நாட்டு செம்பருத்தி. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஒரு 50வது இருக்கும் சங்குப்பூ. இதெல்லாம் டீ போடுறதுக்காக பறிக்கிறேன். டீ இவ்வளவும் போட மாட்டேன். இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா, நிறைய சங்குப்பூக்கள் வருதுன்னு ஒன்று வீட்டில் சொல்லிட்டாங்க, வேஸ்ட் பண்ண வேணாம், அப்படியே அதுலேயே இருந்திருந்து வேஸ்ட் ஆக்க வேணாம், பறித்து பறித்து காய போட்டு டப்பாவில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். என்னைக்காவது நம்ம கொஞ்சம் சீசனில் கொஞ்சம் செடி வம்பா போய் திரும்ப நம்ம வளர்க்க ஆரம்பிப்போம்ல, அப்போ அந்த டைமில் நம்ம வந்து டீ போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ எடுத்து இப்போ காய வைக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். ஓகே, நான் இப்போ வந்து ஒரு கயிற்று என்னால் மருதாணி பாருங்கள், மருதாணினே வருது இன்றைக்கி ஃபுல்லாகவே. துளசி பறிக்க முடியல. ஸோ துளசி பறிச்சிட்டு வந்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஒரு வழியாக அறுவடை பண்ணிட்டேன். அதுக்குள்ளே வந்து ஹாட் ஆகிட்டோம் நாங்கள், அதனால் அப்படின்னு சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டாங்க. இங்கே பாருங்கள், கருந்துளசி. ஆனால் இப்போ மழை பெஞ்சு 2 நாளில் கொஞ்சம் இலைகள் பச்சையாக மாறியிருக்காங்க. அடுத்து மழை நின்னோடனே கருப்பாக மாறி. இது கருந்துளசி, இது பச்சை துளசி. ஆனால் விதையை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். இது பச்சளை, அதுக்கப்புறம் செம்பருத்தியில் நாட்டு செம்பருத்தி, சிவப்பு செம்பருத்தி, அதுக்கப்புறம் நம்ம சங்குப்பூ. இவ்வளவும் இப்போதைக்கு பறிச்சிருக்கேன். தாம்பூலம் நிறைஞ்சதுனால இதோட விட்டுட்டேன். ஒரே ஒரு வெண்டைக்காய் பறித்து சாப்பிட்டுக்கிறேன். 1, இங்கே பாருங்க, 2, 3, 4. நான் சும்மா ஒன்றே ஒன்று சாப்பிட கிடைக்குமான்னு பார்த்தா 4 கிடந்திருக்கு. ஏற்கனவே ஒன்று பறித்து தின்னாச்சு காலையிலேயே. ஓகே, வெண்டைக்காய் 4. ஓகே, ஹெர்பல் பாஸ்கெட் அப்படின்னு சொல்லி வந்தால் நமக்கு வந்து வெண்டைக்காயும் கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கீழே போய் இதெல்லாம் காய வைக்கிறேன். ஆனாலும் காய வெளியில் வைக்க முடியாது, உள்ளுக்குள்ளே தான் நம்ம வைக்கணும் இதெல்லாமே. அதாவது வெளியில் வெயிலில் வைக்க மாட்டேன். ஆனாலும் கொஞ்சம் நம்ம அந்த தார் சாலெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் அந்த ஹீட்டு நல்லா அப்சர்வ் ஆகும். இப்போ என்னென்னா ஒரு ஈரப்பதமாக இருக்குதா, அதனால் கொஞ்சம் காயதுக்கு டிலே ஆகுது. அதனால் இந்த ஒரு பதிவு மூலமாக நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னாக்கா, சீயக்காய் வெயில் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். மழை இருக்கிறனால இந்த வெயிலில் காஞ்சாதானங்க எல்லாம் பண்ண முடியும். அதனால் கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ சீயக்காய் கேட்ட கஸ்டமர்ஸ் உறவுகள் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, கொஞ்சம் டிலேயாக கிடைக்கும். அது வெயில் ஒரு 3 நாள் தொடர்ந்து வெயில் இருந்துச்சு அப்படின்னா வீட்டுக்குள்ளே காய வச்சாலும் நம்ம வெயிலெல்லாம் காய வைக்க மாட்டோம். சீயக்காய் மட்டும்தான் வெயிலில் வச்சு ஹீட் ஆனதுக்கப்புறம் எடுப்பேன். மற்ற ஹெர்பல்ஸ் எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே ஃபேனில் தான் உணர வைக்கிறோம். இப்போ வீடே வந்து அப்படியே ரொம்ப மோடமாக இருக்குது, ஹீட்டே இல்லாமல் ஜில்லுன்னு இருக்கிறனால நம்ம வந்து அதை காய வச்சாலும் அந்த காஞ்சது கூட ஒரு மாதிரி பதத்த மாதிரி இருக்குது, அரைக்க கொடுக்க முடியாது. ஸோ ஒரு 3 நாள் நம்ம வெயில் வந்துடுச்சு அப்படின்னாக்க நம்ம வீட்டில் ஃபேனில் போட்டு நல்லா உணர வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். ஃபேன்லேயே 2 டேஸில் மொறு மொறுன்னு ஆகிடுங்க. நம்ம முருங்கைக்கீரையிலேருந்து எல்லாமே அப்படி தான் நம்ம வளர்த்துறோம், வெயிலில் வைக்கவே மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இது பண்ணிவிட்டு உங்களுக்கு உடனடியாக நான் வந்து ஆர்டர் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, சரிங்களா? ஓகே, நம்முடைய உறவுகள் நமக்காக வெயிட் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கையோட இந்த பாருங்கள், இந்த ஹார்வெஸ்ட்டை நான் முடிக்கிறேன். எவ்வளோ தேனாக இருக்கு ஒன்று ஒன்று பாருங்கள். இல்லம்மா ஐயா, பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. அப்படி மணக்கிறேன் நான், என் கையெல்லாம் மணக்குது, என்னோடய ட்ரெஸ் எல்லாம் மணக்குது அது பக்கத்தில் போய் நின்னனால. இப்படி டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து தான் நம்ம வந்து இந்த சீயக்காய் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேங்க. அதாவது நிறைய பேர் வந்து பேனுக்கு தனி எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க, பொடுகுக்கு தனி எண்ணெய், ஒரு வழியாக மேலே இருந்தால் ரொம்ப வந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டே இருந்ததுன்னு கீழேயே கொண்டு வந்துட்டேங்க. ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணும், அதுக்காக தான் நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதாவது நம்மளோட தாத்தாவும் பாட்டியும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி எண்ணெய்கள்லாம் பயன்படுத்தலை. சீயக்காய் போட்டு குளிப்பாங்க, ஒரு காய்ச்சின எண்ணெயை தேய்ப்பாங்க. ஸோ இந்த சீயக்காய் 25 விதமான மூலிகைகள் ஹெர்பல்ஸ் வந்து வீட்டில் உள்ளதையே எடுத்து ஆர்கானிக் ஹெர்பல்ஸ் தான் சேர்க்குறேன். ஸோ இந்த சீயக்காய் போட்டு குளிச்சிங்கன்னா ஒரு எண்ணெய், ஹெர்பல் எண்ணெயோ சாதாரண பியூர் கோகோனட் ஆயில் தேய்ச்சா கூட பேனு, பொடுகு, அங்கங்கே அரிப்பு, பூச்சிப்பட்டு எதுவுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி பழைய காலத்துக்கு மாறுங்க. பிஸ்னஸ் மைண்டில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எண்ணெய் அப்படிங்கிறதெல்லாம் வந்து யோசிங்க. அவங்க சிந்திக்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். மற்றபடி வந்து என்கிட்ட நீங்கள் வாங்கணும் அப்படின்லாம் கிடையாது. விருப்பப்படுறவங்க, உண்மையாகவே ஆர்கானிக்காக பாட்டி செஞ்சு கொடுத்த மாதிரி வேணும்னு ஆசைப்படுறவங்க மட்டும் ஆர்டர் பண்ணினீங்கன்னா போதும். ரொம்ப ஆர்டர் பண்ணாலும் என்னால் அந்த ஆர்டர் எடுக்கிற அளவுக்கு கிடையாது. ஸோ நான் பிஸ்னஸ்க்காக இதை சொல்லலை, உங்களோட ஹெல்த்துக்காகவும் உங்களுடைய நல்ல ஒரு நீங்கள் வந்து உங்களோட ஹேரை நீங்கள் வந்து ஒரே எண்ணெய் pure coconut oil or herbal oil தேய்ச்சிட்டு இந்த மாதிரி சீயக்காய் மட்டும் பயன்படுத்தினா போதும். தனித்தனியாக என்ன நிறைய காசு செலவு பண்ண வேணாங்கிறத உங்களுக்கு சிந்திக்கிறதுக்காக தான் இந்த பதிவு, சரிங்களா? என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கா, என்னோடய அறுவடை பிடிச்சிருக்கா? சீயக்காய்க்கு வேணுங்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். வெயில் வந்தோடனே உங்களுக்கு நான் ஆர்டர் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவேன், ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த மந்த் எண்டு அப்படின்னு சொல்லி நான் வந்து நினச்சிருக்கேன். கடவுளும் வர்ண பகவானும் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.